அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று முப்பத்தி எட்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் எட்டு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத கஷேத்திர வர்த்தமான கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் குரீம் புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு ஐராவத வர்த்தமான ஸ்ரீ சந்திரகேதுநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் சந்திரகேதுநாத் சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வ மந்திரமேரு ஐராவக் கஷ்ய வன காலீச்சிரேதுநாமி தீர்ங்கர பரமஜன தேவ நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வ மந்திரமேரு ஹைராவதேத்ய வன காலீச்சிரேதுநமீ தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கராபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத்தனகால ஸ்ரீச்சந்திரநாஸ்வமீ தீங்கரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கரார்த்திபூர்வமந்திரமேரு ஹைராவக்ஷேத்தன காலஸ்ரீச்சந்திரகேதுநாத்வாமி தீர்த்தங்கர பரமஜனேவாய நமக ஓங்கீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு ஹைராவதேத்திரை வர்மா கால ஸ்ரீச்சந்திரகேநமீ தீர்த்தங்கர பரமஜன தேவய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்தீபூர்வமந்திரமேரு ஹைராவக் கஷத்தை வர்தமான பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கர்த்தீபூர்வமந்திரமேரு ஐராவதேத்திரவமானநாத்வாமி தீங்கரபரமஜனேவாய நமோ நமக